வணக்கம் மக்களே, அனைவருக்கும் இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்று விநாயகர் சதுர்த்தி கொண்டாடும் அனைவருக்குமே நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய சார்பு வீட்டு மனை பிரிவுகளை தான் இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி நல்நாளில வந்து நான் இன்னைக்கு அறிவிக்க போறேன். அதாவது வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு சதுரடி, ஆயிரத்தி ஐநூறு சதுரடி, ஆயிரத்தி எட்நூறு சதுரடி கொண்ட வீட்டு மனைகள், புதிய வீட்டு மனை பிரிவுகள். இன்னும் ஒரு சில நாட்கள அந்த வீட்டு மனை பிரிவுகள் தொடங்கும், புக்கிங்கும் தொடங்கும். விலைகள் பார்த்தீங்கன்னா வந்து எட்நூறு முதல் எட்நூத்தி ஐம்பது வரைக்கும் விலைகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த சூப்பரான இடம் வந்து ரிங் ரோடு அருகிலே அமைந்துள்ளது. அருமையான வீட்டு மனைகள் டிடிசிபி ரேரா அப்ரூவோட உங்களுக்கு சூப்பரான இடத்தை வந்து விற்பனைக்கு கொண்டு வரும் புதிய வீட்டு மனை பிரிவுகள்.
விநாயகர் சதுர்த்தி நல்நாளில் நம்ம காலையில வந்து பூஜை செய்து விட்டோம். வீட்டில் பூஜை செய்து விட்டு சாமி கும்பிட்டு விட்டோம். சாமி கும்பிட்டுட்டு நாம் பார்த்தீங்கன்னா விநாயகரை வந்து விநாயகர் சதுர்த்தி நல்நாளில் வந்து நாம் விநாயகரை கொண்டாடுவோம். அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.